அன்புள்ள மாணவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டு வரவேற்பு நல்கியிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி Udhayanidhi Stalin அவர்களே, மாண்புமிகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு விக்ரம் கபூர் IAS அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு பிரகாஷ் IAS அவர்களே, மேலாண்மை இயக்குநர் திரு கிராந்திகுமார் IAS அவர்களே, மாணவர்களது வெற்றிக்காக தனது உழைப்பையும் தன்னுடைய சிந்தனைகளையும் வழங்கி சிறந்த முறையில் பணியாற்றிய திரு சுதாகர் IRPS அவர்களே, குடிமைப்பணி தேர்விலே வெற்றி பெற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய, இங்கு பெருமையோடு அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்களே, தொலைக்காட்சி பத்திரிகை ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். UPSC தேர்வில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய உங்கள் எல்லோரையும் நான் முதல்ல பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்ம DRAVIDAMODEL ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் கல்வியை மேம்படுத்த வேண்டும், மாணவருடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டோம். பள்ளிக்கல்வி, கல்லூரி கல்வியை கடந்து மாணவர்களுடைய திறனை மேம்படுத்துவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் நினைச்சோம். அதில் குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பம், அந்த வேலைவாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய மாணவருடைய ஸ்கில்ஸ் வளரணும். எப்படிப்பட்ட போட்டி தேர்வாக இருந்தாலும் அதை கிராக் பண்ணுற அளவுக்கு நம்ம மாணவர்களுக்கு பயிற்சி கிடைக்கணும். அதையும் நம்ம அரசே செய்யணும் என்று நாங்கள் முடிவெடுத்தோம்.
இந்த திட்டத்தில் பயன்பெறக்கூடிய மாணவர்களும் இளைஞர்களும் நிச்சயமாக தங்களுடைய லட்சியங்களை அடையணும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும், வளர்ந்து வரணும் என்பதற்காகத்தான் நான் முதல்வன்னு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இந்த திட்டத்தை நான் முதல்வன் என்கிற அந்த அடிப்படையில் தான் இதை உருவாக்கி இருக்கிறோம். தன்னம்பிக்கை ஊற்ற பேர் வச்சு 2022ஆம் ஆண்டு என்னுடைய பிறந்த நாள் அன்று தான் அது தொடங்கி வைக்கப்பட்டது, நான் முதல்வன் என்கிற திட்டம். உங்கள் மேலேயும் இந்த திட்டத்து மேலேயும் நாங்கள் வச்ச நம்பிக்கை பலனளிச்சிருக்கு என்ற செய்தியை பார்க்கும்போது மகிழ்ச்சியோடு பெருமையோடு நீங்கள்லாம் எப்படி ஒரு பூரிப்போட புலங்காகித உணர்வோடு கலந்துருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ள வந்திருக்கிறோம். சாமானிய வீடுகளில் பிறந்து சாமானியர்களாக நாளை வரலாற்று எழுத போகிறவங்களா வந்திருக்கீங்களே, வளர்ந்துருக்கிறீங்க. உங்களை பாராட்டுறது தான் திராவிட இயக்கத்தோட வழிவகுத்த வழிவந்திருக்கக்கூடிய எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கல்விதான் நமக்கு ஆயுதம். எந்த இடம் வந்தாலும் கல்வியை மட்டும் நாம் விட்டு விடக்கூடாது. அதனால தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தோம். அதை தொடர்ந்து புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், சிகரம் தொடு திட்டம், உயர்வுக்கு படின்று அந்த திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை தொடங்கி கல்வியை கொடுத்து நான் முதல்வன் போன்ற திட்டங்களால் அப்ஸ்கில் பண்ணி பெரிய பெரிய நிறுவனங்களை நம்ம வீட்டு பசங்க பிளேஸ்மெண்ட் ஆகிற அதை பார்க்குற போது நமக்கெல்லாம் அதை பார்த்து பூரிப்படைகிறோம். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அறிவு முகம் இருக்குது. ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ் தமிழ்நாட்டு கேடராக இருந்தால் அவங்களுக்கு மதிப்பே தனி. அதுவும் அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களாக இருந்தால் இன்னும் மதிப்பு கூட ஆயிடும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக யூபிஎஸ்சி தேர்வில் நம்ம இளைஞர்கள் தேர்வாகிறது குறைஞ்சிடுச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த கவலையை நீங்கள்லாம் போக்கியிருக்கிறீங்க. குடிமைப்பணி தேர்வுகளுக்கு தயாரான உங்களுக்கு நம்ம அரசு எப்படியெல்லாம் பயிற்சி கொடுத்துச்சு, ஊக்கம் கொடுத்துருக்கு, உங்களுடைய சுமையை குறைக்க ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து உங்களில் பலரும் ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டிகள் எல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இதுவே இன்னும் பல பேரை ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக ஆவதற்கு மோட்டிவேட் பண்ணணும்.
மற்றவர்களுக்கு உறுதுணையாக உங்கள் பணியை நீங்கள் தேர்வான அன்றைக்கே தொடங்கிட்டீங்க. அதிகாரம் என்பது இந்த சமூகத்துக்கும் சக மனிதர்களுக்கும் எளியவர்களுக்கும் உதவுறதா, அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துகிறதா அமையணும். இன்றைக்கி அதிகாரம் உங்கள் கையில் நோக்கி வர இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுக்கு ரோல் மாடலாக பல பேர் இருப்பாங்க. இனிமே நீங்கள் பலருக்கு ரோல் மாடலாக ஆக வேண்டும். அதுதான் என்னுடைய விருப்பம். இன்றைக்கி செலக்ட் ஆகி இருக்கக்கூடிய நீங்கள் சிறப்பாக பணியாற்றுறது மூலமாக தான் அந்த நிலையை அடைய முடியும். என்னுடைய பொது வாழ்க்கை அனுபவத்தில் இதை சொல்கிறேன். மக்களுடைய மனசில் நம்ம இடம்பெறணும். முதல்ல சமூக நீதி, நேர்மை, துணிவு ஆகியவற்றை மனசில் வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களோட உயர்வுக்காக பாடுபடுங்க. இந்த மூன்றையும் மனசில் வச்சு பணியாற்றினா மக்கள் நிச்சயம் நம்ம மறக்க மாட்டாங்க. ஈன்ற பொழுதையும் பெரிதுவக்கும் வள்ளுவர் சொன்ன அந்த மகிழ்ச்சியை இப்போ நான் உங்கள் பெற்றோர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புறநானூரில் சொன்ன சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனை என்ற கடமையை நிறைவேற்ற மகிழ்ச்சியை கொடுத்துருக்கீங்க. நான் அடுத்த முறை உங்களை சந்தித்தாலும் உங்களுடைய பணிகளையும் சாதனைகளையும் சொல்லி வாழ்த்த வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை என்கிற அந்த நம்பிக்கை உங்கள் முகங்களை பார்க்கும்போது எனக்கு நிச்சயமாக வருது. ஆகவே உங்களை மீண்டும் வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளர்க.